Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கேரளா ஸ்டைலில் தேங்காய் பால் சிக்கன் கிரேவி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நாட்டுக்கோழி வந்து 1.5 கேஜி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசாலுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். மசாலா அப்படிங்கிறது வந்து தேங்காய் வந்து அரைச்சி நம்ம பால் எடுத்துக்க போகிறோம். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தேங்காவை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி பீசஸாக பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுக்க போகிறோம். பாருங்கள், மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. நல்லா அரைச்சி வந்து பால் எடுக்கணும். ஒரு 3 டைம்ஸ் வந்து நம்ம அரைச்சி நல்லா பால் எடுக்கணுங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. மறுபடியும் இதை பிழிஞ்சிட்டு மறுபடியும் ஒருக்கா இந்த நார்களை மறுபடியும் போட்டு மறுபடியும் அரைச்சி பால் எடுக்கணும். இந்த மாதிரி 3 டைம்ஸ் அரைச்சி நல்லா பால் வந்து ஒரு பாருங்கள், இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் நமக்கு ஃபுல்லாக தேங்காய் பால் எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம மேக்னைஸ் பண்ணி வைக்கணும் சிக்கனை. அதுதான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். நாட்டுக்கோழியில் தான் இது பண்ணால் செம்மையாக இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. எந்த கடாய் பாத்திரத்தில் வந்து நீங்கள் அடுப்பில் வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்துலேயே டேரெக்டாக அந்த சிக்கன் பீசஸை உள்ளே போட்டுட்டு மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி எல்லாமே ஆட் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், வரமிளகாய் பொடி, உப்பு இது எல்லாமே எடுத்து உள்ளே ஆட் பண்ணியாச்சு. பச்சை மிளகாவும் 2, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு பிளேட்டில் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் அதுக்குள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 குழில் 5 குழில் அளவுக்குமே நம்ம ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி கையில் தான் வந்து மேக்னைஸ் பண்ணணுங்க. நம்ம கரண்டி வச்சு அழகாக இப்படி இப்படின்னு பண்ணோன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நமக்கு வராது. நம்ம கையில் வந்து நல்லா போட்டு இதை வந்து நல்லா மேக்னைஸ் பண்ணணும். இப்போ நான் போட்டது பார்த்திங்கன்னா இஞ்சி. இஞ்சி வந்து குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் ஒரு பிளேட் நிறைய பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்க, அந்த சின்ன வெங்காயத்தையும் உள்ளே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/4 மணி நேரம் அல்லது 20 மினிட்ஸ் நல்லா அதை ஊற வச்சு எடுத்து அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா தேங்காய் பால், அதை நல்லா உள்ளே ஆட் பண்ணி நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம அடுப்பில் வச்சாவே போதும். நல்லா இந்த மாதிரி மேக்னேஸ் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் 25 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சு செஞ்சோம்னா நல்லா டேஸ்டியாக செம்மையாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழியில், மட்டனில், மஷ்ரூமில் எல்லாமே செய்யலாம். இந்த கிரேவி சேம் மெத்தடு செம்மையாக இருக்கும். இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே, சாதம் எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிக்கன் கிரேவி செய்யும்போதே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் 4 பேர்த்துக்குமே வந்து எக்கு தேவைப்பட்டுச்சு. ஓகே, எக்கு வந்து அந்த கிரேவிக்குள்ளேயே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தனியாக அடுப்பில் வச்சுட்டு ஏன் கேஸ் வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நாங்கள் எப்போவுமே எக் வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று செய்யும்போது அதிலே வந்து உள்ளே ஆட் பண்ணிக்குவோம். தேவையான எக்ஸு 4 பேருக்கு ஆளுக்கு ஒரு ஒரு எக்ஸ் வந்து உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு பாயில் ஆகிட்டுருக்கு. நல்ல பதமாக சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்து திக் கிரேவி வந்து திக் ஆனதுக்கப்புறமா நம்ம இதை இறக்கிடலாம். லைட்டாக செரி லீஃப் வந்து ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் லைட்டாக மேலே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிரேவி பதம் வந்த உடனே இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். செம்ம ஸ்பைஸியாகவும் தேங்காய் பாலில் செய்கிறதுனால செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். இது கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியான ஒரு கிரேவி, எல்லாருமே கண்டிப்பாக பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கேரளா ஸ்டைல் மாடலுங்க. இப்போ வந்து நமக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதை வந்து சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், செம்மையாக இருக்கும். நாட்டுக்கோழியில், மட்டனில், மஷ்ரூம்லாம் வந்து இது செம்மையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வரேன். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, tata, bye bye.